வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிர்ஷ்டம் விஜய பிரபாகரனுக்கு. அப்போ தேமுதிக யாருடன் கூட்டணி, களத்தில் இறங்கும் பிரேமலதா. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது திமுக பாஜக கூட்டணி இல்லை என்று தவெக தலைவர் விஜய் அவர்கள் ஏற்கனவே அறிவித்திருந்தார். எனவே அதே நேரம் விஜய் தான் முதல்வர் வேட்பாளர் என அவர்கள் தரப்பிலும் அதிகாரப்பூர்வமாக கூறிவிட்டதால் இனி அதிமுக தவெக கூட்டணிக்கு வர ஆர்வம் காட்ட வாய்ப்பு இல்லை என்று கூறலாமா. அந்த வகையில் தான் நாம் தமிழர், பாமக, தேமுதிக மற்றும் திமுக கூட்டணியுள்ள கட்சிகள் எல்லாம் விஜய் இழுக்க பார்க்கிறார்களோ என்ற சந்தேகமும் வலுக்கவே செய்தது. இந்நிலையில் தான் தேமுதிக தன்னுடைய தேர்தல் பணிகளை துவங்கி இருக்கிறது. இது குறித்து விஜய பிரபாகரன் செய்தியாளர் சந்தித்த போது அதிமுக கூட்டணியுள்ள தேமுதிக ஏற்கனவே மாநிலங்களவை எம்பி பதவியை அதிமுக தங்களுக்கு கொடுப்ப இருப்பதாக பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறி வந்தார். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமியோ தேமுதிகவை தேர்ந்தெடுத்தால் விஜயபிரபாகரன் எம்பியாக வாய்ப்புள்ளது என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அப்படி எதுவுமே நடக்காமல் போய்விட்டது என்று கூறலாமாம். இப்போது சட்டசபைக்கு இன்னும் 9 மாதங்களை மட்டுமே உள்ள நிலையில் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை சந்தித்து வருகிறார். மறுபுறமோ கூட்டணியை வலுப்படுத்தியும் வருகிறார். எனவே அது மட்டுமன்றி இப்போதைக்கு அதிமுக பாஜக கூட்டணியில் மட்டுமே இருந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி அழைப்பு விடுக்கப்பட்டால் எந்த கட்சியும் இதுவரை கூட்டணிக்கு உறுதியாகவே வந்து சேரவில்லை. எனவே ஏற்கனவே இருக்கும் தோழமை கட்சிகள் கூட கூட்டணிக்குள் கொண்டு வந்து வலுப்படுத்த முயன்றதாக தெரிகிறதா. அது மட்டுமின்றி தேமுதிக பற்றி எடப்பாடி பழனிசாமி செய்தியெல்லாம் கேட்டதுக்கு தேமுதிக எங்களுடன் பயணித்து வந்தவர்கள்தான், அவர்கள் எங்களுடன் தொடர்ந்துதான் பயணிப்பார்கள் என்று நம்புகிறேன். அவர்களுக்கு தருவதாக இருந்த ராஜ்யசபா சீட் 2026 கண்டிப்பாக உறுதியாக அளிக்கப்படும் என்று அவர் கூறியிருந்தாராம். அதிமுகவில் எத்தனை கட்சிகள் வந்தாலும் தொகுதி பங்கீடு எளிதாக முடிந்துவிடும். ஆனால் திமுகவில் அப்படி நடக்காது என்று கூறியிருந்தாராம். மீண்டும் ராஜ்யசபா சீட் பற்றி உறுதி அதிமுக பக்கமிருந்து வந்துள்ளது. தேமுதிகவுக்கு நம்பிக்கைத்தன்மையே தந்து வருவதாக கூறப்படுகிறதா. இது மட்டுமன்றி இந்நிலையில்தான் கோவை நடந்த விழாவில் ஒன்றில் தேமுதிக இளைஞரணி செயலாளர் விஜயபிரபாகரன் அவர்கள் கலந்து கொண்டார். பிறகு செய்தியாளரிடம் பேசிய போது விஜயபிரபாகரன் சொன்னது, உள்ளம் தேடி இல்லம் நாடி என்ற தலைப்பில் தேமுதிக சார்பில் ஆகஸ்ட் 3ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை தேர்தல் பிரச்சாரத்தை தமிழகம் முழுவதுமே நாங்கள் துவங்க இருக்கிறோம் என்றும், 3ஆம் தேதி கும்மிடிப்பூண்டியில் எங்களது பிரச்சாரம் தொடங்குகிறது. பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தமிழகம் முழுவதும் சென்று மக்களை சந்தித்து சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளார் என்றும் கூறியிருந்தாராம். இது மட்டுமின்றி கமலஹாசன் கூட எம்பி ஆனதை நாங்கள் வரவேற்கிறோம். நீண்ட நாட்களாகவே சினிமா துறையில் சாதித்துவிட்டு தற்போது அரசியலுக்கு வந்துள்ளார். அவருக்கும் திமுக சார்பில் ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே மக்கள் பிரச்சனையை கமலஹாசன் பாராளுமன்றத்தில் கண்டிப்பாக பேசுவார் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் மக்கள் பார்வையாகவும் பார்க்கப்படுகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து கொண்டு பிரதமர் மோடியை தேமுதிக சந்திக்க யாரும் சந்திக்கவே இல்லை என்று கேட்கிறீர்கள். முதலில் நாங்கள் இருக்கிறோமா? நாங்கள் கூட்டணியில் தான் இருக்கிறோம். பிரதமர் எங்களை வந்து பார்க்கலாம் அல்லவா? பிரதமரை மரியாதை நிமிர்த்தியாக தேவையான சமயங்களில் சந்திப்போம். எங்களுக்கு எப்போது தேவையோ அப்போது நாங்கள் பிரதமர் மோடியை கண்டிப்பாக சந்திப்போம் என்றும் அவர் கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி ஜனவரி மாதம் கூட்டணி முடிவானதை மட்டும்தான் நாங்கள் சொல்வோம். அது மட்டுமின்றி நீங்கள் விஜயபிரபாகரன் மீது நம்பிக்கை வைத்துள்ளீர்கள். அப்பா நம்மை விட்டு நம்முடன் தானே இருக்கிறார். அவர் விட்டு சென்ற வேலைகளெல்லாம் மகனாக நாங்கள் கண்டிப்பாக அதையெல்லாம் நிறைவேற்றும் என்று உறுதியளிக்கிறோம் என்று கூறியிருந்தாராம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.